நாங்கள் முப்பத்தெட்டாம் கிராமத்தில் வந்து சிந்துஜா அவருடைய வீட்டில் வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தோம்னா அவரோட பயிர்க்கன்றுகள், நாங்கள் வழங்கப்பட்ட பயிர்க்கன்று யாரால் வழங்கப்பட்டது, அந்த பயிர்க்கன்றுகளை எப்படி வச்சிருக்கிறான்றதை நாங்கள் அவரோட தெரிஞ்சு கொள்வோம். எப்படி மால் வச்சுருக்கீங்க?
நல்லா வச்சிருக்கிறேன். பி என் சபேசன் அவர்கள் தந்த மரக்கன்று இருந்து அனைத்து.
ஜெர்மன் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற வி என் சபேசன் அவர்களால் முப்பத்தெட்டாம் கிராமத்தில் வந்து இருபத்தாறு குடும்பங்களுக்கு நாங்கள் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. உதாரணமாக சொல்லப்போனால் கொய்யா, மாதுளை, தேசி, தோடை, கமுக, தென்னை, பெலா, ஆசனிப்பலா, கருவா, ஏலம், கோப்பி, இப்படி பலதரப்பட்ட மரக்கன்றுகளை நாங்கள் கொடுத்துறாங்க. அதை நாங்கள் ஒவ்வொன்றாக நாங்கள் இப்போ ஒருக்கா பார்த்துட்டு வருவோம். ஒருக்கா காட்டிட்டு வாங்க அப்படியே.
பார்த்தீங்கன்னா இப்போ கொடுக்கப்பட்ட மரக்கன்றில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா கொய்யா நல்லா சிறப்பாக வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா கொய்யா இங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளி தோட்டம் நிறையா போட்டிருக்கிறாங்க. அதுக்குள்ளே மரவள்ளி போட்டிருக்கிறாங்க. இன்னும் இன்னும் பாத்தி சின்ன சின்ன பாத்தி அடித்து போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்கிது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சால கால் வச்சு போகல அளவுக்கு நிறைய மரக்கண்டை உருவாக்கியிருக்காங்க நினைக்கிறாங்க. மரக்கண் மரவள்ளியில் போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால பார்த்தீங்கன்னு இப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காய் பழுத்து வடித்து போய் கிடக்கு பாருங்க, இப்படி இருக்குது. இந்தால இப்படியே போட்டிருக்கிறாங்க. கொடுத்த மரக்கண்டில் வந்து இஞ்சால தென்னம்பிள்ளை நிற்கிது. பார்த்தீங்கன்னா கோப்பி நிற்கிது, கோப்பி மரம். இதில் பார்த்தீங்கன்னா பிலாக்காண்டு நிற்கிது. இஞ்சால பிலா பிலா இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தா மரவள்ளி, மாதுளை, அப்படி பார்த்தீங்கன்னா இஞ்சால மாங்கண்டு வச்சுருக்குறாங்க.
பாவையெல்லாம் நாங்கள் மாத்திரை மரக்குள்ளே பாவை நிறைய காய்ச்சிருந்து அப்போ இப்போ பாவை வந்து காய் முடிஞ்சு இப்போ அடுத்த கட்டம் நாட்டுறதுக்கு அழிக்கிறாங்க நினைக்கிறேன். மாங்கண்டு அப்படி பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே ஃபுல்லாக மரவழி வச்சுருக்குறாங்க. இந்த மாதுளங்கண்டு வழியாகி ஆட்டெரு போட்டிருக்குறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கமுக வேலி ஓரமாகவே கமுகெல்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சைட்லேயும் ஃபுல்லாக அப்படியே கமுகம் இருக்குது. இந்த சைட்லேயும் ஃபுல்லாக அப்படியே கமுகை வச்சுருக்குறாங்க. மாதுவில் பார்த்தீங்கன்னா பிலாக்காண்டு ஆட்டரை போட்டு வளர்க்குறாங்க. இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொய்யா, இதில் பார்த்தீங்கன்னா கத்திரி தோட்டம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீக்கே பீக்கே வந்து காய்ச்சி நல்லா பிஞ்சு பிடிச்சி பிடிக்குது. இப்போ இது வந்து கொத்தவரை என்ன இந்த பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நிறைய கொத்தவரை போட்டிருக்கிறாங்க.
ஓ.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக போட்டிருக்கு கொத்தவரை. இங்கே பார்த்தா தெரியும், இப்போ பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்குது.